Welcome to Yashu audio YouTube channel. இன்றைக்கான வீடியோவில் ஒரு கஸ்டமைஸ்டாக ஒரு ஆம்பிள்ஃபயர் வந்து ஃபைவ் பாயிண்ட் ஒன் ஆம்பிள்ஃபயர் அனலாகில் நம்ம ஆம்பிள்ஃபயர் இந்த பண்ணியிருக்கோங்க. இது வந்து ஒரு கஸ்டமர் வந்து நம்மள்கிட்ட கேட்டிருந்தார். நம்ம கஸ்டமருக்காக நம்ம ரெக்கவர் பண்ணி இந்த ஆம்பிள்ஃபயரை வந்து பண்ணியிருக்கோங்க. இந்த ஆம்பிள்ஃபயரில் வந்து இன்டீரியரில் என்ன யூஸ் பண்ணியிருக்கோம், பேக் சைடில் எப்படி இருக்குது அப்படின்றத வீடியோவில் நான் காமிக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். இந்த ஆம்பிள்ஃபயர் வந்து ஒரு கஸ்டமர் வந்து நம்மள்கிட்ட வந்து ஒரு ஃபைவ் பாயிண்ட் ஒன்று கேட்குறாரு அப்படின்னா நம்ம எடுத்தோன்னே நம்ம அப்படியே ஆம்பிள்ஃபயர் வந்து நம்ம பண்ணி கொடுக்குறது இல்லைங்க. கஸ்டமர்ஸ் என்ன ஸ்பீக்கர் வச்சுருக்காரு, அவரோட ரூம் சைஸு, அதே மாதிரி அவர் வச்சுருக்கிற ஸ்பீக்கர்ஸு எல்லாமே யூஸ் பண்ணி தான் நம்ம ஒரு ஆம்பிள்ஃபயரை வந்து மேக் பண்ணுறோங்க. ஒரு ஆம்பிள்ஃபயரை வச்சு நம்ம ஸ்பீக்கர் செட்டப் வந்து பண்ணக்கூடாதுங்க. ஸ்பீக்கர் செட்டப்புக்காக தான் நம்ம ஆம்பிள்ஃபயரை மேக் பண்ணணும். நிறைய கஸ்டமர்ஸ் வந்து டெக்னீஷியன் வந்து தெரியாமையே அவங்களுக்கு நிறைய பண்ணி கொடுத்துட்றாங்க. அதே மாதிரி கம்மி ப்ரைஸில் வந்து கேட்குறாங்க. அதே மாதிரி கஸ்டமரு அதே மாதிரி நம்ம டெக்னீஷியனும் பண்ணி கொடுத்துட்றாங்க. அந்த மாதிரி பண்ணி கொடுக்காதீங்க. அதே மாதிரி ஒரு கஸ்டமரும் லோ பட்ஜெட்டில் வேணும் அப்படின்னு கேட்காதீங்க. லோ பட்ஜெட்டில் வேணும்னு கேட்டிங்க அப்படின்னா ஒரு க டெக்னீஷியன் வந்து அந்த மாதிரி தான் அந்த பட்ஜெட்டுக்குள்ளே எப்படி பண்ணுவாரோ அந்த மாதிரி தான் பண்ணி கொடுப்பாரு. அதை மேக்ஸிமம் தவிர்த்துருங்க. நம்மளுக்கு ஒரு செலவு பண்ணாலும் ஒரு உறுதியான ஒரு பொருளாக ஒரு ஆம்பிள்ஃபயராக வந்து நீங்கள் பண்ணி வாங்கிக்கணுங்க. இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் பேனல்லேருந்து நம்ம வந்து ஸ்டிக்கரை வந்து ரிமூவ் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஆம்பிள்ஃபயர் வந்து கஸ்டமர் எப்படி கேட்டாரோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரெஃபர் பண்ணி அவர் வச்சுருக்கிற ஸ்பீக்கர்ஸ்க்காக நம்ம வந்து இதில் வந்து பண்ணியிருக்கோங்க. இதோட கூட வந்து நம்மளுக்கு வந்து ஸ்பீக்கர்ஸும் நம்மள்கிட்ட கேட்டிருக்காரு. அதுவும் நான் உங்களுக்கு வந்து வீடியோவில் காமிக்கிறேன். முடிஞ்ச வரையும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வால்யூம் கண்ட்ரோலில் இருக்கிறது எல்லாமே உரிச்சிடலாம். உரிச்சிட்டு நான் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம எல்லாமே ரிமூவ் பண்ணிட்டோம். ரிமூவ் பண்ணிவிட்டு பார்த்தீங்க அப்படின்னா பக்காவான ஒரு ரிசல்ட்டில் இருக்குது ஆம்பிள்ஃபயரு. இப்போ இது வந்து உங்களுக்கு மாஸ்டர் வால்யூமுங்க. இது வந்து பவர் ஆன் ஆஃபு, இது வந்து எல்இடி ஆன் ஆஃபு வித்து அவங்களோட நேம், கஸ்டமரோட நேம் எல்இடிக்கு. இது வந்து ஃப்ரண்ட்டு லெஃப்ட்டு ரைட்டு, அடுத்து சரௌண்டு லெஃப்ட் ரைட்டு, சென்ட்ரு, அடுத்து ட்ரிபிள் பேஸு, அடுத்து சப்வூஃபருக்கான ஒரு வால்யூம் கண்ட்ரோலு. இது வந்து டிவியிலேருந்து ஆக்ஸ் கொடுத்தீங்கன்னா ஒர்க் ஆகும். அடுத்து யூஎஸ்பி போர்டு, யூஎஸ்பி வேணும்னா நீங்கள் ஆன் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நம்ம இந்த ஆம்பிள்ஃபயரை மேக் பண்ணியிருக்கோம். இதோட ஹைட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா நாலரை இன்ச்சு ஹைட்டுங்க. டெப்த்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பன்னெண்டு இன்ச்சு, ஓகேங்களா. இதோட லென்த்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பதினெட்டு இன்ச்சுங்க. பதினெட்டு இன்ச்சில் நம்ம இந்த amplifier five point one analog and customised நம்ம பண்ணியிருக்கோங்க.
ஒரு ஆடியோவுக்கு வந்து ஒரு முக்கியத்துவமே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஸ்பீக்கர்ஸ் தாங்க. ஸ்பீக்கர்ஸை வச்சு தான் நீங்கள் வந்து ஆம்பிள்ஃபயரே மேக் பண்ணணும். அதை வந்து முக்கால்வாசி நிறைய பேர்த்துக்கு தெரிய மாட்டேங்குது. அதே மாதிரி எனக்கு five point one Dolby D T S support பண்ணணும் அப்படின்னு நினச்சி கேட்குறாங்க. அது கேட்குறது தப்பு இல்லைங்க, நம்ம பண்ணி கொடுத்துர்லாம். ஆனால் அந்த அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கண்டென்ட் என்ன யூஸ் பண்ண போகிறீங்க, என்ன கண்டென்ட் கொடுக்க போகிறீங்க, இதெல்லாம் கம்பல்சரி ஒரு க ஒரு கஸ்டமர்ஸ்க்கு தெரியணும். அது வந்து நான் நிறையா கஸ்டமர்ஸ்க்கு வந்து நான் சொல்லி விளக்கியிருக்கேன். அதாவது என்கிட்ட நீங்கள் ஆம்பிள்ஃபயர் பண்ணாலும் சரி, வெளியில் யார்கிட்ட நீங்கள் வந்து ஆம்பிள்ஃபயர் பண்ணாலும் சரி, இதை வந்து ஒரு முக்கால்வாசி தெரிஞ்சிருக்கணுங்க. தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் இந்த ஆம்பிள்ஃபயர் பற்றி உங்களுக்கு தெரிஞ்சால் தான் நீங்கள் அடுத்து எப்படி பண்ணணும், நம்ம வீட்டில் என்ன இருக்குது, என்ன ஸ்பீக்கர்ஸ் இருக்குது, அதை வச்சு நம்ம ஆடியோ கேட்க முடியும். ஏன்னா இது தெரியாமல் நம்ம ஒரு ஃபைவ் பாயிண்ட் ஒன் டால்பி எனக்கு வேணும், சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கம்பல்சரி பண்ண முடியாதுங்க. அதே மாதிரி டால்பி டிடிஎஸ் சப்போர்ட் பண்ணக்கூடிய எந்த ஒரு டீகோடராகவும் நாங்கள் வச்சு கொடுத்தாலும் நீங்கள் அதுக்கு சரியான ஒரு கண்டென்ட் கொடுத்தா மட்டும்தான் அது பக்காவாக வேலை செய்யுங்க. அதே மாதிரி ஒரு ஆம்பிள்ஃபயர் வந்து மேக் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஒரு கம்ஃபர்டபுளாக, அதாவது ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டில் எனக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கம்பல்சரி அதை பண்ண முடியாதுங்க. நீங்கள் வச்சுருக்க ஸ்பீக்கர்ஸு, நீங்கள் வச்சுருக்க ஊஃபர்ஸு அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் போடுறப்ப நாங்கள் தான் ப்ரைஸ் வந்து நிர்ணயிக்கணும். எனக்கு இந்த ப்ரைஸ்க்குள்ளே பண்ணித்தரணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா அந்த கஸ்டமர்ஸ்க்கு வந்து நீங்கள் கம்பல்சரி பண்ணி கொடுக்காதீங்க டெக்னீஷியனுக்கு. நான் நிறைய பேர்த்துக்கு நான் அந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா இதுதான் ஒரு பேசிக்கான ஒரு ஒரு ஆம்பிள்ஃபயர் பண்ண முடியும். சும்மா நம்ம ஏனோ தானோ அப்படின்ட்டு ஒரு ஆம்பிள்ஃபயரை பண்ணிவிட்டு நம்ம காசை பார்க்குறது கிடையாதுங்க. கஸ்டமருக்கு புரிய வச்சு அதுக்கப்புறம் அவங்க எப்படி கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணி ஒரு கம்மி ப்ரைஸில் பண்ணி கொடுங்க. அதே மாதிரி கஸ்டமர்ஸை வந்து புரிய வைங்க டெக்னீஷியன். நீங்கள் தான் புரிய வச்சா தான் கஸ்டமர்ஸ் வந்து புரிஞ்சுக்குவாங்க. அது நிறைய யூடியூப் சேனல்காரங்க வந்து அதை புரிய வைக்கிறதே கிடையாது. அதே மாதிரி நம்ம அவங்க வீட்டுக்கு என்ன வோல்ட் வருது, அந்த வோல்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம ட்ரான்ஸ்ஃபார்மர் போட்டு ஃபிக்ஸ் பண்ணி பக்காவாக கொடுக்கணுங்க. அப்போ தான் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. லைஃப் லாங் வச்சு யூஸ் பண்ணுவாங்க லேபர்ஸு. நீங்கள் வந்து இதை வந்து புரிய வைக்கணும் ஒரு ஒரு கஸ்டமர்ஸ்க்கு, சரிங்களா? இப்போ பேக் சைடில் வந்து நம்ம எப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்றத காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், பேக் சைடுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃப்ரண்ட்டு லெஃப்ட்டு ரைட்டு, அடுத்து சரௌண்டு லெஃப்ட்டு சரௌண்ட் ரைட்டு, அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சென்ட்ரு சப்வூஃபரு, ஒரு ஃபீஸபிள் கொடுத்துருக்கேங்க. அதே மாதிரி டூ வே கனெக்டர் கொடுத்துருக்கேன். ஒரு கூலிங் ஃபேன் யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் வந்து கஸ்டமர்ஸ் வந்து நெக்ஸ்ட்டு வந்து ஏதோ ஹெச்டிஎம்ஐ டால்பி டிடிஎஸ் சப்போர்ட் பண்ணக்கூடியது எனக்கு வேணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா கம்பல்சரி இதில் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒரு சிடி பின்னு வந்து டம்மியாக தான் விட்ருக்கேன். இதில் வந்து ஆக்ஸ் கொடுத்துருக்கேங்க. டிவியிலேருந்து நீங்கள் எதை வேணால் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சப்வூஃபருக்கு வந்து பனானா சாக்கெட் இருக்குது. ஆனால் பட் நம்ம பனானா சாக்கெட் கொடுக்கல. அதே மாதிரி ஜிடெக்கில் பார்த்துக்கிட்டிங்கன்னா கேபினெட்டு தான் வாங்கியிருக்கோம், சரிங்களா? ஐயாயிரத்தி ஒன்று.
இது பேக் டெப்த்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பன்னெண்டு இன்ச்சு. நல்ல ஒரு சேஸுங்க, சூப்பரான ஒரு சேஸு, நல்ல வெயிட்டாக பக்காவாக இருக்குது. அதே மாதிரி இப்போ ஃப்ரண்டில் உள்ள நம்ம இன்டீரியரில் என்ன யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றத நான் காமிக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம உள்ள இன்டீரியரில் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்றத காமிச்சிட்றேன். இதில் டுவெண்ட்டி ஃபோர் ஜீரோ டுவெண்ட்டி ஃபோரில் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஜீரோ டுவெண்ட்டி ஃபோரில் வந்து ஒரு டுவெல் ஆம்பியர் வைண்டிங் பண்ணி ஸ்ரீ பவரில் தான் பண்ணியிருக்கேங்க. இதில் கெப்பாசிட்டர்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அறுபத்தி மூணு வோல்ட்டில் பத்தாயிரம் யூஎஃப் வந்து ரெண்டு கெப்பாசிட்டர் ஆட் பண்ணியிருக்கேன். பத்துக்கு முப்பத்தஞ்சு மெட்டல் டையோடு யூஸ் பண்ணியிருக்கேங்க. அடுத்தாப்பில் கேஎம்எஸ்என் ஃபைவ் சேனல், அதாவது இந்த போர்டு வந்து லான்ச் ஆகிருக்கு, நான் ஆல்ரெடி போட்டிருந்தேன். இதில் வந்து இதில் வந்து ஃபைவ் சேனல் வந்து நியூ மாடலாக பண்ணியிருக்காரு. இதில் ஐஆர்எஃப் டூ ஃபிஃப்டி யூஸ் பண்ணியிருக்காரு. இந்த ஃபைவ் பாயிண்ட் இந்த ஃபைவ் சேனல் போர்டுக்கு வந்து ஹேங்கர் ஹேங்கர் கேங்ஸ்டார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபைவ் சேனலுக்கு ஒரு நேம் வச்சுருக்காரு. அடுத்தாப்பில் பார்த்துக்கிட்டிங்கன்னா யாசோ ஆடியோஸோட சென்ட்ரு சரவுண்டு லெஃப்ட் ரைட்டுக்கான ஒரு இந்த ஒரு ப்ராலஜிக்குங்க. இது சிங்கிள் சப்ளையில் ஒர்க் ஆகிறது. இதில் நம்மளோட பிடி தான் போட்டிருக்கோம், சிங்கிள் சப்ளை பிடி. கேஎம்எஸ்என்னோட வந்து two in one sub pre use பண்ணியிருக்கேன். அடுத்து பேக் சைடில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஐஆர்எஃப் டூ ஃபிஃப்டியில் மோனோ போர்டு ஒன்று யூஸ் பண்ணியிருக்கேங்க. ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷனுமே பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளோட ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ரெண்டு கூலிங் ஃபேன் யூஸ் பண்ணியிருக்கேங்க. வயரிங்கே பார்த்துக்கிட்டிங்கன்னா நீட்டாக இருக்கும். ஒன் ஸ்கொயர் எம்எம் வயரில் நீட்டாக பண்ணியிருக்கேங்க. இதில் ஐப்ளே அப்படின்ற யூஎஸ்பி போர்டு வந்து உங்களுக்கு ஆட் பண்ணியிருக்கேன், பிக் சைஸ் ஐசி. அதே மாதிரி கஸ்டமர்ஸ் நேமு எல்லாமே கொடுத்துருக்கோம். அதே மாதிரி அவர் என்ன கலரில் கேட்டாரோ அதே மாதிரி ஃபாலோ பண்ணியிருக்கேங்க. அதே மாதிரி இண்டிகேட்டரை ஆஃப் பண்ணிக்கிறதுக்கும் நான் இண்டிவிஜுவலாக சுவிட்சு கொடுத்துருக்கேன். இப்போ இந்த ஆம்பிள்ஃபேரை வந்து உங்களுக்கு ஆன் பண்ணி காமிக்கிறேங்க. ஆன் பண்ணி காமிக்கிற முன்னாடி வியூ மீட்ரு கஸ்டமர் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. எனக்கு வந்து லைட்டிங்கு நேம் மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அவருக்காக இந்த ஆம்பிள்ஃபேரை மேக் பண்ணியிருக்கோம். இந்த ஆம்பிள்ஃபேர் வந்து ஆடியோ டெஸ்டிங் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இண்டிவிஜுவலாக கால் பண்ணுங்கள். அதே மாதிரி வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். சிறந்த முறையில் நான் உங்களுக்கு நான் பண்ணித்தரேன். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா இதோட ஆடியோ டெஸ்டிங் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேங்க. இப்போ இந்த ஆம்பிள்ஃபேரோட ஃப்ரண்டில் லுக்கில் எப்படி இருக்குது அப்படின்றத காமிச்சிட்றேன் பாருங்கள். நீங்கள் ஆன் பண்ணோன்னா உங்களுக்கு வந்து ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் ஆன் ஆகிடும், யூஎஸ்பி போர்டு ஆன் ஆகிடும். அதே மாதிரி உங்களுக்கு என்ன சோர்ஸ் உங்களுக்கு வேணும், யூஎஸ்பி போர்டுலேருந்து நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்களா, அதேமாதிரி டிவிலேருந்து செலக்ட் பண்ணுறீங்களா அப்படின்னு பார்த்துக்கலாம். இப்போ டிவிலேருந்து செலக்ட் பண்ண போகிறேன் அப்படின்னா செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா யூஎஸ்பி போர்டு ஆஃப் ஆகிடும். உங்களுக்கு அந்த ஆக்ஸ் மூலிமா உங்களுக்கு ஒர்க் ஆகுங்க. இப்போ உங்களுக்கு யூஎஸ்பி போர்டு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஎஸ்பி போர்டு ஆன் ஆகிடும். அம்மிங் இஷ்யூ இருக்காதுங்க. நல்ல ஒரு ரிசல்ட்டில் நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
அதே மாதிரி இந்த மாதிரி ஆம்பிள்ஃபயர்ஸ் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கம்பல்சரி கான்டாக்ட் பண்ணுங்கள். சிறப்பாக நான் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவேன். அதே மாதிரி இப்போ நம்ம வந்து இப்போ லைட்டிங்கு அண்டு வால்யூம் கண்ட்ரோலுக்கான லைட்டிங்கு, அடுத்து கஸ்டமர்ஸோட நேமு எல்லாமே நம்ம வந்து இண்டிவிஜுவலாக நான் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இது வந்து எல்இடிக்கான ஒரு சுவிட்சுங்க. இந்த எல்இடி ஆன் பண்ணிட்டீங்க அப்படின்னா கம்பல்சரி உங்களுக்கு வந்து பக்காவாக இருக்குங்க. உங்களுக்கு வேணும்னா ஆன் பண்ணிக்கலாம், வேணான்னா ஆஃப் பண்ணிக்கலாம். கஸ்டமர்ஸோட நேமு அண்டு வித்து நம்மளுடைய ஆடியோ யூடியூப் சேனல் நேமு, ரெண்டு நேம் அவர் கேட்டிருந்தார். அவருக்காக பக்காவான முறையில் ரெடி பண்ணி கொடுத்துருக்கேங்க. கீழே வால்யூம் கண்ட்ரோலுக்கு எல்லாத்துக்குமே வந்து blue green colour L E D use பண்ணியிருக்கேன். கஸ்டமர்ஸோட நேமுக்கு வந்து ப்ளூ கலர் எல்இடி யூஸ் பண்ணியிருக்கேங்க. அதே மாதிரி நம்மளுடைய யாசு ஆடியோஸ் நேமுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா க்ரீன் கலர் யூஸ் பண்ணியிருக்கீங்க. இதுதான் ஃப்ரண்ட் லுக்கு. ஆடியோ வந்து தரமாக வந்திருக்குங்க, வேறு லெவல். ஓகேங்களா? இதில் நீங்கள் ஆடியோ கேட்டு பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி ஆம்பிள்ஃபயர்ஸ் தேவைப்பட்டுச்சுன்னா கம்பல்சரி கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னோடய உழைப்பை வந்து இதில் ஃபுல்லாக நான் வந்து பண்ணியிருக்கேங்க. கஷ்டப்பட்டு நான் பண்ணியிருக்கேன். ஏன்னா ஒரு ஆடியோ வந்து கஸ்டமர்ஸ்க்கு வந்து கொடுக்கும்போது நல்ல ஒரு தெளிவான முறையில் ஒரு ஆம்பிள்ஃபயரை கொடுக்கணும். அப்போ தான் அவங்க லைஃப் லாங் யூஸ் பண்ணுவாங்க. ரெண்டாவது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்பீக்கரோட ஓம்ஸு இதெல்லாம் மேட்ச் பண்ணி நம்ம ஆம்பிள்ஃபயர் இதை மேக் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் நம்ம வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நீட்டாக வயரிங்கெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா பக்காவாக இருக்குங்க. வயரிங்கெல்லாம் எல்லாமே வந்து சீல்டு ஒயர் தான் யூஸ் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு எல்இடி எரியறதுனால உங்களுக்கு தெரியுது. இப்போ நம்ம எல்இடி ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், பூராமே ரிப்பன் ஒயர் வந்து பேசிக் ட்ரிபிளுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணியிருப்பேன். மற்ற எல்லாமே சீல்டு ஒயர் தாங்க யூஸ் பண்ணியிருப்பேன். வயரிங்குமே நீட்டாக இருக்கும், சும்மா அங்கே இங்கேயும் குதறிட்டு இருக்காது. லைட்டிங்கே பார்த்துக்கிட்டிங்கன்னா இருக்கா அப்படின்றது கூட உங்களுக்கு தெரியாது. நீங்கள் பேக் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா தெரியும். அதே மாதிரி பவர் சப்ளைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா சீல்டு, அதாவது ஸ்லீவ் போட்டு பக்காவாக ரெடி பண்ணி பவர் சுவிட்சுக்குமே நீட்டாக போட்டு லாக் பண்ணி கொடுத்துருப்பேங்க. இந்த மாதிரி உங்களுக்கு தேவைன்னா கம்பல்சரி கான்டாக்ட் பண்ணுங்கள். இது நம்மளுடைய ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷனுங்க. நல்ல ஒரு ப்ளஸ் ஆகட்டும் மைனஸ் ஆகட்டும் எது வேணாலும் உங்களுக்கு வந்து சக்ஸஸாக உங்களுக்கு பண்ணி கொடுக்கும். எந்த இஷ்யூவும் இருக்காது. பக்காவான ஒரு முறையில் அவுட்புட்டும் தருது. அதே மாதிரி ஏதாவது ஒரு இஷ்யூனா உங்களுக்கு கட் ஆஃபும் ஆகுதுங்க. ரெண்டு கூலிங் ஃபேன் யூஸ் பண்ணியிருக்கேன் இந்த ஆம்பிள்ஃபயருக்கு. கூலிங் சிஸ்டம் வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா ரொம்ப நேரம் ரன் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஹீட் ஆகும். அதனால் கூலிங் சிஸ்டத்துக்காக ரெண்டு கொடுத்துருக்கேன். ஒன்று வந்து சப்வூஃபருக்காகவும் ஒன்று வந்து ஃபைவ் சேனலுக்காகவும் கொடுத்துருக்கேங்க. ஆடியோ வந்து உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா கம்பல்சரி கான்டாக்ட் பண்ணுங்கள். பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ வந்து ஃபுல்லாகவே வந்து ஆம்பிள்ஃபயர் எல்லாம் மேக் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ கஸ்டமர் வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்காக வந்திருக்காரு. எக்ஸஸாக பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மள்ட்ட வந்து சிக்ஸ் இன்ச்சு பாக்ஸில் மூணு பாக்ஸும், கிராஸ் பாக்ஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா தேட்டர் கிராஸ் பாக்ஸுங்க. இதில் வந்து நித்தில் சோனிக்கு கீழே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மில்லினியமில் மூணு டியூட்ரு போட்டு நம்ம இது பண்ணி கொடுத்துருக்கோங்க. இப்போ கஸ்டமர் வந்து நம்ம எடுக்க வந்திருக்காங்க. ஆடியோ ரிசல்ட் கேட்டு பார்த்துட்டாங்க. ஆடியோ ரிசல்ட் எல்லாமே போட்டு காமிச்சிட்டேன். இப்போ பேக் பண்ணி ரெடியாக இருக்குது. இப்போ கஸ்டமர் வந்து எடுத்துகிட்டு போக வந்திருக்காங்க. இப்போ கஸ்டமர்கிட்ட பார்த்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து அம்மாபட்டியிலேருந்து வந்திருக்காங்க. அண்ணா, இப்போ உங்களுக்கு ஆடியோ டெஸ்டிங் போட்டு காமிச்சேன். ஆம்ப் எப்படிங்க இருக்குது உங்களுக்கு?
முதல்ல கூட இப்போ செம்மையாக இருக்குதுங்க.
ஓகேங்க.
முதல் ரிசல்ட் கொஞ்சம் சரியில்லைன்னு தான் ரீஒர்க்கிங்காக கொடுத்தோம். இப்போ பட்டாசு பட்டாசாக இருக்குதுங்க, செம்மையாக இருக்குது.
ஓகே ஓகே ஓகேங்க ஓகேங்க. ம் அதாவது நம்மளுக்கு வந்து அந்த எஸ்டிகேல போட்டு நம்ம வந்து ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன். அந்த ஆம்பிள்ஃபயர் தான் கொடுத்தாங்க. கஸ்டமர்கிட்ட நான் சொன்னேன், இந்த மாதிரி சொல்லிவிட்டு அது மாதிரி பண்ணீங்க அப்படின்னா ஆடியோ எடுக்க முடியாதுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனால் இப்போ எனக்கு வந்து இண்டிவிஜுவலாக நீங்கள் புதுசாகவே பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லவும் இந்த ஆம்பிள்ஃபயர் வந்து ஃபைவ் பாயிண்ட் ஒன்று அனலாகில் நம்ம பண்ணியிருக்கோங்க. இப்போ கஸ்டமருக்கு நம்ம கொடுத்து விட போகிறோம். சரிங்களா? ஓகேவா? சந்தோஷம் தானே உங்களுக்கு?
ஆ, டபுள் சந்தோஷம், திருப்திங்க.
திருப்தியாக இருக்கா? ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தானே? ஓகேங்க. கஸ்டமர்கிட்ட கேட்டாச்சு. இப்போ நம்ம ஆம்பிள்ஃபயர் கொடுத்து விட்டுடலாம். Thank you for வாட்சிங். இந்த மாதிரி உங்களுக்கு ஆம்பிள்ஃபயர் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இண்டிவிஜுவலாக கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.